ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனிலேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டிவிஎஸ்க்கு பக்கத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து மொத்தம் 3 சென்ட் இருக்குது. வடக்கு பார்த்த வீடுங்க, கார்னர் ஃப்ளாட்டு. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், 2 பெட்ரூம், ஒரு கார் பார்க்கிங், அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. பெட்ரூம் வெளியே ஒரு பாத்ரூம் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது, சாமி ரூம் தனியாக இருக்குது. வடக்கு பார்த்த வீடு நல்ல வீடு. காம்பவுண்ட் இருக்குது, டைல்ஸ் ஃபுல்லாக போட்டிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, தனி காம்பவுண்ட் வசதியோடு வந்திருக்கு. கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாடல் கிச்சனாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 53 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நீங்கள் இந்த வீடை டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.